அவன் ஐஸ்வர்யவானாகி. பஞ்சம் வந்ததுன்னா ஆபிரகாமின் மக்கள் இருந்ததை விட இப்ப அதிக அதிகமான ஐஸ்வர்யவான் ஆக போறாங்கன்னு அர்த்தம். ஹலோ, அப்ப ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிற நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். கஷ்டம் வரும்போது, ஹலோ, கஷ்டம் வரும்போது ஒரு பெரிய ஸ்டெப் ஃபார்வர்ட் போறதுக்கு நேரம் வந்துருச்சுன்னு யோசிக்கணும். கஷ்டம் வரும்போது அற்புதங்களுக்கு ஒரு நேரம் உண்டாகிவிட்டது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்த ஸ்டெப் பெரிய அற்புதம். இன்னல்கள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள் உண்டாகும் போது, கஷ்டங்கள், நெருக்கடிகள் உண்டாகும் போது ஒன்னு யோசிக்கணும். நெருக்கடி உண்டாயிருக்கு, பஞ்சம் உண்டாயிருக்குது, கஷ்டம் உண்டாயிருக்குது, ஆனால் நான் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகும்படி கிறிஸ்து எனக்காக சாபமாகி சிலுவையிலே மரணம் அடைந்தார். சிலுவையில் அவர் தொங்கினார் என்னுடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டு. எதுக்கு? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகும்படி. ஆசீர்வாதம் என்னுடையது, சாபத்தை அவர் எடுத்துக்கொண்டார். ஆகவே அந்த ஆசீர்வாதம் இந்த பஞ்சத்தின் மத்தியிலே, இந்த குறைவின் மத்தியிலே, இடுக்கண் மத்தியிலே, பிரச்சனையின் மத்தியிலே வேலை செய்கிறது. என்னை இது கீழே இழுக்காது, என்னை இது மேலே கொண்டு போய் விடும். பஞ்சம் என்னை தீர்க்காது, நான் பஞ்சத்தை தீர்த்து மேலே வருவேன். இருக்கீங்களா? அப்ப பஞ்சம் வந்த உடனே பயந்து ஓடக்கூடாது, பஞ்சம் வந்த உடனே அலறக்கூடாது, பஞ்சம் வந்த உடனே காதை கொஞ்சம் இன்னும் கா ஷார்ப்பாக கேட்கணும். கர்த்தர் என்ன சொல்றாரு, எப்படி இதை டீல் பண்ண சொல்றாரு கர்த்தர், இந்த பஞ்சத்தை எப்படி மேற்கொள்ள ஐடியா வச்சிருக்கிறார். அவர் ஏதோ ஐடியா வச்சிருக்கிறார். ஊர்ல பஞ்சம்னா அவருக்கு தெரியும். நீங்க வந்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி, உபவாச கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும் அதெல்லாம். நம்ம என்ன பண்றோம், கூட்டம் போட்டு கத்திக்கிட்டே இருக்கிறோம். நேரம் பார்த்து கொஞ்சம் அமைதியில இருந்து கேட்கணும், அவர் என்ன சொல்றாருன்னு. அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் என்ன சொல்றார், அவர் என்ன பேசுறார், அவர் என்ன என்ன செய்ய சொல்றாரு, நான் அதை செய்யறேனா? செய்தால் அந்த ஒரு வார்த்தை எனக்கு உண்டானால், ஆவியானவர் சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தை என்னுடைய உள்ளத்தில் அது வைக்கப்படுமானால் எல்லா பஞ்சமும் ஒன்றுமில்லாமல் போகும். அதுதான் எங்க ஆட்சி. அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம், எல்லாரும் சொல்லுவோம், அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். மறுபடியும் சொல்லுங்க, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். நான் சொல்லுகிறேன், இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பமும் வர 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 விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாக வேண்டும். இன்னைக்கு ஒருவேளை கீழே இருக்கலாம், நான் சொல்லுகிறேன் இன்னும் கீழே போறதுக்கு வேற இடம் கிடையாது, ரொம்ப கீழே வந்தாச்சு, இனிமே மேலதான் போகணும். இனிமே வர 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 விருத்தி அடைந்து நாளுக்கு நாள் பெருகி விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாகுங்கள். ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதை முதல்ல நம்ப ஆரம்பிங்கள், ஆசீர்வாதத்தை எண்ணி பாருங்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்குள்ள கிரியை.